பஞ்சு போல் இட்லி சட்னிங்க, சைடிஷ்ட்டு சட்னி சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லிக்கு பொருத்தமான சட்னி செய்ய போகிறாங்க. பொட்டுக்கடலை, வெங்காயம், தக்காளிலாம் போட்டு சூப்பர் டேஸ்ட்டில் சட்னி செய்ய போகிறேன். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் எத்தனையோ சட்னி வச்சு சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கங்க, அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃப்ரை பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. நம்ம சட்னிக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இட்லிக்கு வந்து சட்னி ரொம்ப நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிக்கிடலாம் கொஞ்சம் மட்டும். கொஞ்சமாக நம்ம வதக்கிறதுக்காண்டி கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சாறு பல்லு பூண்டுங்க, ஒரு ஆறு பல்லு பூண்டு போட்டிருக்கேன். பரும்பல்லு பூண்டாட்டு. நல்ல குளிர் அடிக்கு, பனி நல்லா உழுது. ஹீட்ரு வேறு ரிப்பேர் ஆயிடுச்சுங்க. பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு வந்திருக்கேன், குளிர் தாங்க முடியல. பொங்கலுக்கு முன்னாடியே ரிப்பேர் ஆகிட்டு சரி ஊருக்கு போயிட்டு வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா நேற்று வந்து கலத்திட்டு போனாங்க. நான் என்னைக்கு பண்ணி வந்து கொடுக்காங்களோ தெரியல. அதுக்குள்ளே குளிர் போயிடும். இப்போ பூண்டை கொஞ்சம் செஞ்சு வதக்கிட்டு நம்ம காஞ்ச மிளகாங்க, காரத்துக்கு தகுந்தபடி காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு மிளகா போட்டிருக்கேன். இப்போ எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. வெங்காயங்க, ரெண்டு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம். உங்களுக்கு சட்னி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே எடுத்துக்கோங்க. நாலு அஞ்சு பேர் சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு எடுத்துருக்கேன். அஞ்சு பேர் ஆறு பேர் கூட சாப்பிடலாம் தாராளமாக, அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா கண்ணாடி பதம் வரணும். நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி போடும்போதே சேர்த்து கொஞ்சம் உப்பும் போடுங்க, நல்லா வதங்கிரும். சட்னிக்கு தகுந்தபடி உப்பு போட்டுடலாங்க. உப்பு போட்டாச்சு. இப்போ வதக்கி நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வச்சோம்னா நல்லா வதங்கிரும் தக்காளி வந்து. ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சிம்பிளாக பண்ணிடலாங்க. நம்ம சட்டுன்னு ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தீங்கன்னா, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கெல்லாம் சட்டுன்னு பண்ணிடலாம். சட்னி வந்து ரொம்ப ஈஸி. மூடி வச்சுக்கலாம்.
அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் வைங்க, நல்லா வெந்துருங்க. கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வதங்கிருச்சுங்க. நல்லா இந்த மாதிரி வதங்கினா போதும். நல்லா மசிஞ்சு போகுது பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கணுங்க. இப்போ நம்ம பொட்டுக்கடலை ஒரு மூணு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். இப்போ இறக்கிடலாம். இதை ஆற விட்டு நம்ம முழுமையாக ஆறணுங்க. ஆற விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். சட்னிக்கு அரைச்சிக்கிடலாம். உப்பு எல்லாமே போட்டாச்சு. நம்ம தாளிக்க மட்டும்தான் செய்யணும். ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாதுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இதை அலசி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஒரு கால் கப்பு ஊற்றிருக்கேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மிக்சி சார் அலம்பி வச்சுக்கலாம். முதல்ல ஒரு கால் கப்பு ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு கால் கப்பு, அரை கப்பு ஊற்றினா போதும். இப்போ தண்ணி விட்டு அலம்பி எடுத்தாச்சு. சட்னியில் ஆட் பண்ணிடலாம். சூப்பரான சட்னி ரெடிங்க. இதுக்கு ஒரு தாளசம் பண்ணோம்னா அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. தாளசம் பண்ணிடலாம். சரிங்களா? சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தாளிசத்துக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு அரை டீஸ்பூன், ரெண்டு காஞ்ச மிளகாங்க. சின்ன காஞ்ச மிளகாவாக இருக்குது, ரெண்டு மிளகா போட்டிருக்கேன். அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை. சூப்பரான தாளிப்பு ரெடிங்க. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. சட்னியில் ஆட் பண்ணிடலாம். அருமையான சுவையில் சட்னி ரெடிங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்க.
பஞ்சு போல் இட்லி சட்னிங்க, சைடிஷ்ட்டு சட்னி சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ இட்லியும் சட்னியும் சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு இட்லி சாப்பிடுதாங்க, எட்டு இட்லி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு சட்னி நல்லாயிருக்கு, இட்லி நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க சட்னி. இட்லிக்கு பொருத்தமான சட்னி. சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்குங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.